இவங்க கிதாபுல எப்படியெல்லாம் இடைச்சல்கள் செய்யப்பட்டிருக்குங்கிறத நம்ம விளங்குறதுக்கு இன்னும் பல ஆதாரங்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், என்னதான் இடைச்சல்கள் செய்யக்கூடியவன் ரொம்ப திறமையானவனாக அறிவாளியாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், அவனோட குற்றத்தை வந்து வெளிப்படுத்திடுவான். இவங்க வந்து எப்படி முன்னுரையை இவங்க பார்க்கலையோ அதே போல இந்த இமாமுக்கு கடைசியா இந்த கிதாபை முடிச்சாங்களே அங்க என்ன எழுதியிருக்கானே இவங்க பார்க்கல, இந்த இடைச்சல்கள் பண்ணாங்களே அவங்க பார்க்கல. இந்த இமாமுடைய வழக்கம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு கிதாபையும் எழுதி முடிக்கும் போது அந்த கிதாபை எந்த வருஷத்துல எழுதணும், எந்த மாச எந்த வருஷத்தை எழுதி முடிச்சோம், எந்த மாசத்துல முடிச்சோம், எந்த டேட்ல முடிச்சோங்கிற வரைக்கும் என்ன செய்வாங்க, தன்னோட கிதாபுல கடைசியா பதிவு பண்ணுவாங்க. இந்த கிதாபை இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் இந்த நாளில் நான் முடித்தேன் அப்படின்னு இவங்க பதிவு பண்ணுவாங்க. அதுபோல இந்த தபகாத்துல் குபுராங்கிற இந்த கிதாபுல அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அதை இவங்க கவனிக்கல. இப்ப அதனுடைய விளைவு என்னன்னு பாருங்க. இவங்க பதிவு பண்றாங்க, கானல் ஃபராகு மின் கிதாபத்திஹா வ தஅலீஃபிஹா, இந்த கிதாபை கோர்வை செய்து முடித்தது ஹாமிஸ அஷர ரஜப் சனா இஸ்னதைனி வ ஹம்சீன வ திஸ்அமியா பி மிஸ்ர் அல் மஹ்ரூசா. மிஸ்ரிலே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருடம் ரஜப் மாதம் பதினைந்தாவது நாள் இந்த கிதாபை தொகுத்து எழுதி நான் முடித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கிதாபை வந்து ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ரஜபு மாதத்துல பதினஞ்சுல எழுதி முடிச்சாங்கன்னா அந்த கிதாபுல உள்ள விஷயங்கள் அது வரலாற்று சார்ந்த விஷயங்களா இருந்தா எப்படி இருக்கும், அந்த நாளைக்கு முன்னாடி உள்ளது வரைக்கும் நடந்துதான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கிதாப் எழுதுறேன், இப்போ ஜூலை ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் ஒரு கிதாப் எழுதி முடிக்கிறேன்னு வைங்களேன். அப்ப இன்னைக்கு ஒரு கிதாபை எழுதி முடிக்கிறேன், ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முடிக்கிறேன்னு சொன்னா இந்த கிதாப்ல நான் எந்தெந்த செய்திகளை கொண்டு வந்திருப்பேன், ஜூலை ஏழு அல்லது ஏழுக்கு முன்னாடி உள்ள செய்திகளை தான் நான் கொண்டு வந்திருப்பேன். ஜூலை ஏழு ஏழுக்கு முன்னாடி உள்ள செய்திகளை நான் என்ன செஞ்சிருப்பேன், கொண்டு வந்திருப்பேன். அப்ப அதுக்கு பின்னாடி ஒரு செய்தி அந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்குமே ஆனால் ஒண்ணு என்ன என்ன விளங்கிக்க முடியும், ஒண்ணு எனக்கு மறைவான ஞானம் இருக்குன்னு விளங்கிக்க முடியும். அந்த கிதாபை அந்த கிதாபை என்னைக்கு முடிச்சேனோ அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் உள்ள செய்திகளை ஒண்ணு எழுதுறதாக இருந்தால் ஒண்ணு எனக்கு மறைவான ஞானம் இருக்குன்னு சொல்லணும். அல்லதாக இருந்தா எப்படி இருக்கும், அந்த கிதாப்ல வேற எவனோ சேர்த்துட்டான் அப்படின்னு தான் வழங்க முடியும். என்ன வேற எவனோ சேர்த்துட்டான், அல்லது நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இந்த கிதாபை இந்த நாள்ல முடிச்சேன், அதுக்கு பிறகு உள்ள முக்கியமான தகவல்களை இந்த கிதாப்ல சேர்த்தா நல்லா இருக்கும் நான் முடிவு பண்ணி சேர்த்திருக்கிறேன் அப்படின்னு நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம நான் கிதாபை முடிச்ச நாளிலிருந்து பின்னாடி உள்ள நாள்ல உள்ள செய்திகள்லாம் சேர்க்கப்பட்டால் என்னுடைய கிதாப்ல எவனோ உள்ள புகுந்து இடைச்சல்கள் பண்ணியிருக்காங்க விளங்க முடியுமா இல்லையா? இது சாதாரண அறிவாளி வழங்கிப்பான். இப்ப பாருங்க, இந்த இமாம் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்கல்ல, இவங்க தபக்காத்துல் குப்ரா இந்த கிதாப்ல ஒரு ஒருத்தவங்களை பத்தி ஒரு வரலாறு சொல்றாங்க. அஷைக் அல் ஆரிஃபு பில்லாஹி தஆலா சையதி அலி அல் பஹீரி, அலி அல் பஹீரி அவர்களை பற்றி உண்டான ஒரு வரலாற்று குறிப்புகளை இவர்கள் பதிவு செய்யறாங்க. இந்த வரலாற்று குறிப்பு இவங்களை பற்றி உள்ள அந்த வரலாற்று குறிப்புல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இவங்க மாத்த ரலியல்லாஹு அன்ஹு ஃபி ஷவ்வால் சனா ஸலாஸ வ ஹம்சீன வ துஸ்அமியா, இவங்க எப்ப மௌத்தா போனாங்களா? ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஷவ்வால மௌத்தா போனாங்க. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியாரே, இது ஒரு ஆதாரம் போது இது இடைச்சல்கள் இதுல இந்த கிதாபில் நடந்திருக்குன்னு அறிவாளி வழங்கிப்பான். அதாவது இவங்க சொல்றாங்க, இந்த இமாம் கிதாபு முடிச்சது ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரஜபு பதினஞ்சுல. இந்த கிதாபுல என்ன செய்தி இருக்கு பாருங்க, இந்த அலி பஹீரி இருக்கிறாங்களே இந்த வலியுல்லா ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஷவ்வால் மாசத்தை மௌத்தா போயிருக்கிறாங்க அப்படின்னு இந்த கிதாபுல பதிவு பண்றாங்க. இது தபக்காத்துல் குப்ரால அதே கிதாபுல ரெண்டாவது பாகம் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பக்கத்துல இந்த செய்தி வருது. அதாவது இவங்க கிதாபை எழுதி முடிச்சு ஒரு வருஷம் மூணு மாசம் கழிச்சு ஒருத்தவங்க மௌத்தா போன செய்தியை ஒரு வருஷம் மூணு மாசத்துக்கு முன்னாடி கிதாபுல எழுதி வச்சிருக்கிறாங்க, கிதாப்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து என்ன செய்தி விளங்குது? இவங்க பொய், இவங்களுடைய கிதாபுகள்ல இடைச்சல்கள் செய்திருக்கிறாங்க, இவங்களுடைய கிதாபுகள்ல பொய்யை அவதூற பரப்பியிருக்கிறாங்கன்றதை என்ன செய்யுது இதுல இருந்து விளங்கிக்க முடியுது. ஏன்னா இவங்க கிதாபு முடிச்ச டேட்ல இருந்து பின்னாடி உள்ள செய்திகளை சேர்த்திருக்கிறார்கள்னா வேற யாரோ இந்த விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்கன்னு விளங்குது. அதே போல பாருங்க, இன்னொரு ஆதாரம் காட்டுறேன். இவங்களுடைய கிதாபுல அஷைக் அல் காமில் அல் ஆரிஃப் பில்லாஹி தஆலா சையத் அலி அல் காசுரூனி, சையத் அலி காசுரூனி அவர்களை பற்றிய உள்ள குறிப்புகளை, வாழ்க்கை குறிப்புகளை எழுதுறாங்க. எழுதக்கூடியவங்க தொள்ளாயிரத்தி ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கிதாபு முடிச்சாங்க, ரஜபு பதினஞ்சுல முடிச்சாங்க. இவங்களுடைய அலி அல் காசுரூனியுடைய வரலாறு எழுதக்கூடிய இவங்க சொல்றாங்களாம், மாத்த சனா சித்தி இனவத்து சாமியார் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க வந்து எப்ப சித்தி இனவத்து சாமியா ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி அறுபதுல இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, மௌத்தா போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வரலாற்று குறிப்புல அலி காசுரூனி அவர்களுடைய வரலாற்று குறிப்புல இவங்க பதிவு செய்யறாங்க. கிதாபை முடிச்சது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இவங்க மௌத்தா போன செய்தி எப்ப தொள்ளாயிரத்தி அறுபது, கிட்டத்தட்ட வந்து எட்டு வருஷத்துக்கு பிறகு உள்ள செய்தியை எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிதாபுல எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா இது உங்களுடைய கிதாபுல இடைச்சல்கள் செய்யப்பட்டிருக்குங்கிறதுக்கு இதை விட வேற ஆதாரம் வேணுமா? இதுவே தெளிவான ஆதாரமாக நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த கிதாபு இடைச்சல்கள்.